ஏ அம்மா, எவ்வளவு தண்ணி நிக்குது! ஒரு மாடி உயரத்துக்குள்ள கீழ தண்ணி நிக்கி. ரெண்டு நாள் பெஞ்ச மழையிலேயே இவ்வளவு தண்ணி வந்துட்டு. எங்கேயாவது ஆறு, ஏரி, குளம் ஏதாவது உடைச்சிருக்குமா? வரலாறு காணாத மழையால இருக்கு. இத்தனை வருஷ காலத்துல நம்ம ஊருக்குள்ள நான் இப்படி பார்த்ததே இல்லையே. என்ன ஒரு அநியாயமான வெள்ளம் ஓடிக்கிட்டு கிடக்கு. ஐ, மழை நின்றுச்சு. சாணி எல்லாம் தயார் நிலையில இருக்கு. ஓனரபியல் சொன்னாவ அப்பவே, மழை நின்ன உடனே வரட்டி தட்டிருன்னு. மழை நின்றுச்சு, நம்ம போய் வரட்டிய தட்டிடுவோம். அப்பதான் ஓனரபியல்கிட்ட நல்ல பேர் எடுக்க முடியும். நம்ம வேற இந்த வீட்டுக்கு மருமகளா வரப்போறோம். இப்பத்துல இருந்து நம்ம கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்கிட்டாதான் அவிய அவிய தம்பிக்கு நம்மள கெட்டி வைப்பாவே. அதனால நம்ம பொறுப்பா நடந்துக்கிடணும். சாணி எல்லாத்தையும் நம்மளே அள்ளிட்டு போய் வரட்டி தட்டிடுவோம். அந்த கருவாடை இதுல சேர்க்கவே கூடாது. நம்மளே எல்லாத்தையும் செஞ்சு நல்ல பேர் வாங்கிடணும். கூட மேல கூட வச்சு கூடலூர் போற வேலை, உன் கூட கொஞ்சம் நானும் வாரேன், கூட்டிக்கிட்டு போனா என்ன? ம், ஒத்தையில நீயும் போனா அது நியாயமா? கூட தானே நானும் வாரேன் ஒரு வாரமா. நீ வாயேன்னு சொன்னாலே வாழ்வேனே ஆதாரமா. நீ வேணான்னு சொன்னாலே போவேண்டி சேதாரமா. கூட மேல கூட வச்சு கூடலூர் போற வேலை, உன் கூட கொஞ்சம் நானும் வாரேன், கூட்டிக்கிட்டு போனா என்ன? சீக்கிரம். ஆ, கனவா? கனவா இருந்தாலும் எவ்வளவு அழகா இருந்தது. இப்படி அவன் என்னைய சுத்தி சுத்தி வந்தா எவ்வளவு சூப்பரா இருக்கும். அதெல்லாம் ஒரு நாள் நடக்கதான் போகுது. அது எல்லாம் இந்த சாணியில தான் இருக்கு. இன்னைக்கு இந்த சாணியை எப்படி வட்ட வட்டமா தட்ட போறேனோ அதுலதான் என்னோட வாழ்க்கையே அடங்கி இருக்கு. ஓனர் ரவியல் அதை பார்த்த உடனே மயங்கி அவிய வீட்டு மருமகளா இனி ஏத்துக்கிடுவாவ. அதுக்கு பிறகு தினமும் ஓனர் ரவியலை இந்த வீட்டுல சாணி தட்ட வைப்பேன். இந்த சாணியே தான் நான் கையில எடுத்தேன் என் ரசாவுக்காக. எங்க எங்க கொஞ்சம் எடை இருக்கு, அங்க அங்க நானும் சாணி அடிப்பேன். இந்த சாணியே தான் நான் கையில எடுத்தேன் என் ரோசாவுக்காக.
என் வீடு முழுக்க உனக்கு பேதி எடுத்துக்க எதுக்கு?
ஓனரவியல் எப்பயாவது எடுத்தது எனக்கு இல்ல மாட்டுக்கு. சாணி ஒரே தனித்தனியா இருந்து கஷ்டப்பட்டு தான் உருண்டை பிடிச்சேன்.
உருண்டை பிடிச்சா அப்படியே திங்க வேண்டியதானே? என் வீட்டு செவத்துல பேதி எடுத்துக்க எதுக்கு?
நீங்க தானே மழை நின்ன பிறகு வரட்டி தட்டணும்னு சொன்னீங்க, அதான் தட்டி வச்சிருக்கேன்.
பேதி எடுப்பா குடுமிக்காரி, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? மண்டையில குடுமி வளர்ந்திருக்க அளவுக்காத அறிவு வளர்ந்திருக்கா இல்லையா? இந்த மாதிரி வேலை எவ்வளவு செய்வாள? அதுவும் ரூம்ல வந்து சாணி தட்டி வச்சிருக்கே, என்ன நினைச்சிட்டு இருக்கா நீ? மனுஷனுக்கு இங்க இருக்க இடம் இல்ல, சாணி தட்டி வச்சிருக்கா ரூம்குள்ள.
நான் நல்லது செஞ்சாலும் உங்க கண்ணுக்கு மட்டும் தெரியாதோ? நீங்க தானே மழை நின்ன பிறகு வரட்டி தட்டணும்னு சொன்னீங்க. நீங்க சொன்னதுதான் செஞ்சிருக்கேன். பாருங்க எவ்வளவு ரவுண்ட் ரவுண்டா இருக்குன்னு.
உன் மூஞ்சி கூட தான் ரவுண்டா இருக்கு, அதை உருட்டி நான் செவத்துல அடிக்கட்டுமா? பேதி எடுப்பா, சாணி அடிக்கே ஒரு செவரு இருக்குல்ல, அங்கதானே அடிக்க சொன்னேன். இப்படி வீட்டுக்குள்ள கொண்டு அடின்னு சொன்னேன்.
நீங்க எதுல சாணி அடிப்பீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? நீங்க முதல்ல விவரமா சொல்ல வேண்டியதானே. மழை நின்ன உடனே வரட்டி தட்டுன்னு சொன்னீங்களே, நீங்க ஃபேன் காத்துல அழகா காய வச்சிடலாம்னு வீட்டுக்குள்ள வந்து தட்டி வச்சேன். வெளிய மறுபடியும் மழை பெஞ்சா எல்லாம் கரைஞ்சிரும்ல.
நல்ல விவரமா பேசுறத நினைச்சிட்டு என்கிட்ட பேசு. முதல்ல இன்னைக்கு குடுமி அறுத்து சாணியில முக்கி செவுத்துல அடிக்கிறேனா இல்லையா பாரு.
இப்ப என்ன என்னதான் செய்ய சொல்றிய?
ஏ, செவுத்துல இருக்க சாணி அறுத்து எடுத்து மூஞ்சில அடி.
யார் மூஞ்சில அடிக்கணும்னு இப்பயாவது விவரமா சொல்லுங்க.
ஏ, ஓ மூஞ்சில தான்.
அண்ணி, என்ன அண்ணி இதெல்லாம் வீடு முழுக்க சாணி அடிச்சிருக்கு?
ஆமா, இங்க நிக்க எனக்கு தெரியாது. அப்படியே பெரிய சிபிஐ ஆபீசர் வந்து கண்டுபிடிச்சு சொல்லிட்டாரு. ஏய், என்ன சிரிப்பு, பயண சிரிப்பு. ஏய் பண்ணு கொண்டே, இந்த வேலையை உங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே செய்ய. நீ உள்ளார எங்க போயிட்டு வர?
அண்ணி, நான் தான் சொன்னேன்ல சாணிலாம் நான் கையில தொட மாட்டேன்னு.
ஏன் தொட்டா என்ன செஞ்சிரும்? குஷ்டம் வந்துருமா இல்ல கஷ்டம் வந்துருமா? ஏய், என்ன ஒரு தடவை சிரிச்சா சீரியஸ் ஆயிடுவ.
நான் சிரிக்கல, கொட்டாய் தான் விட்டேன். அண்ணி, இவ சிரிச்சா நான் பார்த்தேன். கருவாடு, நான் சிரிக்கல. அண்ணி, இங்க பாருங்க அண்ணி, இப்ப சிரிக்கிறா. அண்ணி, நான் சிரிக்கல, தும்முனேன்.
என்ன குடுமி, இவ்வளவு நேரம் ஓனர் அவியல பொரியலைன்னா இப்ப அண்ணிங்கிறீன்னு?
இவ சொன்னால எனக்கும் அப்படியே வந்துருச்சு. நானும் அப்படியே கூப்பிட்டுக்கிட்டேனே.
நீ அண்ணினையும் கூப்பிடாண்டா, ஒரு பண்ணினையும் கூப்பிடாண்டா. இங்க பார் குடுமி, இந்த செவுத்துல அடிச்சிருக்க சாணி எல்லாம் குடுமியால தொடச்சி எடுப்பியோ இல்ல நாக்கால நக்கி எடுப்பியோ? சாணி அடிச்சு அடையாளமே தெரியாம மொத்தத்தை எடுக்கணும்.
ஓனர் ஓனரவியலே பாருங்க, இப்ப இவ சிரிக்கா.
இங்க பார் கருவாடு, உன்னையும் சேர்த்தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் என்ன சொத்த நேரம் கழிச்சு வந்து பாப்பேன். ரெண்டு பேரும் சேர்ந்து செவுத்துல இருக்க சாணி நல்லா தொடச்சி எடுக்கணும். எடுக்கலன்னு வச்சுக்க ரெண்டு பேர் கொண்டையும் சேர்த்து முடிச்சு போட்டு தூக்கி கீழே எரிஞ்சிருவேன்.
அண்ணி, இவ செஞ்ச தப்புக்கு நான் எதுக்கு அதெல்லாம் செய்யணும்? அவளை மட்டும் தொடச்சி எடுக்க சொல்லுங்க.
ஏய் கருவாடு, உன்கிட்ட தானே சேர்த்து சொன்ன இந்த வேலையை நீயும் சேர்ந்து தான் செய்யணும். ரெண்டு பேரும் சேர்ந்து செவுத்த நல்லா சூப்பரா தொடச்சி எடுக்கிறிய.
ஓனரவியலை எதுக்கு இத கஷ்டப்பட்டு இப்ப எடுக்கணும்? பேசாம ஃபேனை போட்டு காய விட்டுருவோம். காஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து வச்சிருவோமே.
மரியாதை இதை எடுக்கல உன் மூஞ்ச கொண்டு போய் முதல்ல சாணியில அடிச்சு விடுவேன். எடுங்க ரெண்டு பேரும் அவளத்தையும்.
எவ்வளவு கஷ்டம் தெரியுமா ஒரு விஷயத்தை வைக்கிறதை விட பிரிக்கிறது.
அதனால தான் பல மாசம் அந்த போட்ட குடுமி அவுக்காம வச்சு தெரியறியோ. ஒழுங்கு மரியாதை தொடச்சி எடுக்கணும். செவரு பளிங்கு மாதிரி மின்னணும். ஏதாவது அடையாளம் தெரியட்டும், அதுக்கு மாதிரி தான் இருக்கு.
சே, என்ன இப்படி நாத்தடிக்கி? சே, என்னது இது? சுவானி எதுக்கு இந்த ரூம்ல அடிச்சு வச்சிருக்கா? நானும் என் புருஷனும் இந்த ரூம்ல தான் தங்கலான்னு இருந்தோம். இப்படி சாணியை வச்சு நார் அடிச்சு வச்சிருக்கே எதுக்கு?
ஆண்டி, ரெண்டு ரெண்டு பேர் தங்க என்ன பத்து பதினஞ்சு ரூமா இருக்கு. இந்த ரூம்லயும் ஒரு பத்து பேர் வந்து படுப்பாவே. ஒரு கட்டில்ல எங்க அம்மையும் தங்கச்சியும் படுப்பாவே. இன்னொரு கட்டில்ல பாட்டியும் குழந்தையும் படுத்துக்கிட்டோம். மீதி எல்லாரும் பாய் போட்டு கீழே தான் படுக்கணும்.
என்னது கீழையா? நான் கட்டில இல்லாம வெறும் தரையில படுத்ததே கிடையாது.
அப்படியாண்டி கீழே படுத்தது இல்லையோ? இன்னைக்கு கீழே படுத்து பாருங்க, சூப்பரா இருக்கும். நானும் என் பிள்ளையெல்லாம் கூட கீழே தான் படுக்க போறோம்.
ஓனர் ரவியில உங்க தம்பி எங்க படுப்பான்?
ஏ தெருவுல
தெருவுல தான் ஒரே தண்ணியா ஓடுதுல, அதுல எப்படி போய் படுக்க முடியும்?
இப்ப அவன் எங்க படுக்கான்னு தெரிஞ்சிட்டு நீ என்ன பண்ண போற? குடுமி ரொம்ப தான் கொப்பளிச்சிட்டு தெரியுது.
ஏய் சரோஜா, எனக்கு கட்டில் வேணும்.
<laughs> ஆண்டி கட்டில்லாம் இல்ல ஆண்டி, எங்க வீட்டுக்குள்ள ரூம்ல நிறைய கட்டில்லாம் கிடக்க தான் செய்யுது. அதெல்லாம் எடுத்துட்டு வந்தாலும் இங்க போட இடம் பத்தணும்ல. அதனால இருக்க இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கிடணும். கேர்ள்ஸ் எல்லாம் ஒரு ரூம்ல படுத்துக்கிடுவோம், பாய்ஸ் எல்லாம் ஒரு ரூம்ல படுத்துக்கிடட்டும். அதுலயும் பத்தலைன்னா சமையல் ரூம்ல போய் படுத்துக்கிட வேண்டியதா.
ஓனர் ரவியலை நான் சமையல் அறையில போய் படுத்துக்கிட்டேன்.
நீ ஒரு அறையிலையும் படுக்காண்டா, முதல்ல இந்த அறையில இருக்க சாணி அவளத்தையும் கிளியர் பண்ணு. ஆண்டி படுக்கைக்கு கட்டில் இல்ல ஆண்டி, சாரி.
சே, இன்னைக்கு சமையல் அறையில நம்ம போய் படுத்துறணும். சேகரையும் அங்கேயே வந்து படுக்க சொல்லணும். ஜாலியா பிடிய பிடிய பேசிட்டே இருக்கலாம்.
ஏய் ரெண்டு பேரும் சாணி அல்ல.
ஆன் சாரி, நான் செய்யறேன்.
ஏய் கருவாடு, உன்னையும் சேர்த்துதான். ஒழுங்கா தொடச்சி எடுக்கல தலை கீழே பிடிச்சு நட்டு போடுவேன்.
ஏய் குடுமி, எல்லாம் ஒன்னாலதான். இந்த மாதிரி ஒரு வேலை யார் பாப்பா? வீட்டுக்குள்ள ஃபுல்லா சாணி அடிச்சு வச்சிருக்கா. எல்லாத்தையும் எடு. ஏன் நீ எடுக்க மாட்டியோ? நீயும் வந்து எடு.
கையில சாணி பட்டா ஒண்ணும் செய்யாது. நான் எடுக்க மாட்டேன். நீ தானே தப்பு செஞ்சா? நீ அவ்வளத்தையும் எடு. முடியாது. நீயும் வந்து எடுக்கிற, இல்லனா ஓனர் ரவியில கூப்பிட்டுருவேன். சை, வா எடுத்து தொலைப்போம். கஷ்டப்பட்டு அடிச்ச சாணி எல்லாத்தையும் எடுக்க வேண்டியதா ஆயிப்போச்சு.
பச்சைக்கிளி, அங்க என்ன பறக்க பாருங்க வா.
என்ன ஓனர், எதற்கு கூப்பிட்டீர்கள்?
மணி என்ன அது, பால் கறக்கணுமா வேண்டாமா? மழை இப்பதான் விட்டுருக்கு, பாலை முதல்ல கற.
ஓனர், பாலை கறந்து இன்றைக்கு என்ன விற்கவா போகிறீர்கள்? பால் வாங்க யாரும் வரமாட்டார்கள். பாவம் கண்ணு குட்டியாரு குடித்துட்டு போட்டுமே.
ஏன் பால் கறந்து அங்க இருக்கவில குடிக்க மாட்டாவளோ? அது மட்டும் இல்லாம அந்த மாடியில பத்து பேர் இருக்காவ, தோ இந்த மாடியில பத்து பேர் இருக்காவ, அந்த பக்கத்துல இருக்க மாடியிலே ஆள் இருக்காவ. அவிகளுக்கெல்லாம் ஒரு மைக்கா கவர்ல கட்டி இங்க இருந்து வீசினாலே போயிடும். எல்லாரும் பால் இல்லாம தான் கஷ்டப்பட்டுட்டு கிடக்காவ. காலையில சாயங்காலமா கறந்து எல்லாருக்கும் கொடுக்கணும். மழை வச்ச வரை எல்லாரும் காசு தந்தா வாங்கிக்கிடுவேன்.
ஓனர், இந்த மழையிலையும் சமூக சேவையா இல்லை வியாபாரமா?
ஏதோ ஒன்று. கர கறந்து தொலை.
ஓனர், கூட யாரையாவது சேர்த்து விடுங்களே.
என்ன என்னை பார்த்தா ஜோடி சேர்த்து விடுற மாதிரி இருக்கா?
இல்லை ஓனர், பால் கறப்பதற்கு. நான் மட்டும் தனியாக எப்படி பால் கறப்பது? நான் வரேன், நான் வரேன், நான் வரேன். சரோஜக்கா, பச்சை கிளி கூட சேர்ந்து நான் பால் கறக்கிறேன்.
<laughs> அப்படியே பூ. கௌதம் நல்ல பையன், கேட்காமலே உதவி செய்யக்கு முன் வந்து நிக்கானே. பச்சைக்கிளி கூட சேர்ந்து நீ எனக்கு அரப்பு.
ஆ சரிக்கா. ஓனர், கௌதம் வேண்டாம், நான் சுக்காக்காவை கூப்பிட்டு கொள்ளவா?
நீ ஒரு காக்காவையும் கூப்பிடாண்டா, அவனுக்கு வேற வேலை இருக்கு. நீ கௌதம கூட்டிட்டு போய் பாலை கற.
ஓனர், பால் கறப்பதற்கு கௌதம் என்ன கவ்வா?
கவ்வோ சவ்வோ, கூட்டிட்டு போய் பாலை கற. வந்து பாப்பேன் எல்லா டின்லயும் பால் இருக்கணும்.
பச்சைக்கிளி, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். ம், சரி சரி, அந்த பக்கெட்டை எடுத்து வந்து பாலை கறங்கள். செண்பகமே செண்பகமே, பால் வேண்டுமே தர வேண்டுமே, தேடி வந்தேன் பக்கெட் கொண்டு வந்தேன், பால் தந்து விட்டால் ஓடி விடுவேன். செண்பகமே செண்பகமே, பால் வேண்டுமே அதை தர வேண்டுமே, உன் பாதம் போகும் பாதை நானும் போக வந்தேனே, ஓ மேல ஆசைப்பட்டு பால் கறக்க வந்தேனே, உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சு, என் மனம் ஏனோ ஏங்கிடலாச்சு. கௌதம் பாலை கறந்து கொண்டே பாடு, மாடு விட போகிறது. ம், தெரியும் தெரியும், உனக்காக தான் பாடிட்டு இருக்கேன். என்னது எனக்காகவா? ஆமா, உன்னை மாடு முட்டிட கூடாதுல, அதுக்குதான். பாத்துக்கற பச்சைக்கிளி. கௌதம், எனக்கு பழக்கம் இருக்கிறது, பிரச்சனை இல்லை. உன்னை முட்டி விடாமல் பார்த்துக்கொள், சீக்கிரம் பாலை கற. ஆ சரி பச்சைக்கிளி. ஐயோ, பச்சைக்கிளிக்காக பாலை கறக்குறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேனே. எனக்கு பால் கறக்கவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. நான் பாட்டுக்கு ஏதோ செய்ய போய் மாடு முட்டிட்டு நான் என்ன பண்றது? ம்ஹும், பயமா இருக்கு. பால் வரலன்னு சொல்லிட்டேனே. பச்சைக்கிளி, இந்த மாட்டுல பாலே வரல.
கௌதம், மாடு பக்கத்துல இருந்து பாடிட்டு இருந்தா பால் வராது. பால் கறக்கணும், அப்பதான் வரும். எழுந்து போ, நான் பால் கறக்குறேன்.
கௌதம், அப்படி என்றால் உனக்கு பால் கறக்க தெரியாதா? ஏன் ஓனரிடம் அவ்வாறு கூறினாய்? பச்சைக்கிளி உனக்கு ஹெல்ப் பண்ணலாங்கிற நல்ல எண்ணத்துல தான் சொன்னேன். எனக்கு முன்ன பின்ன பால் கறந்து பழக்கம் இல்லை. ஓ, அப்படியா? எனக்கு உதவி செய்யதான் வந்தாயா? உனக்கு மிகவும் நல்ல மனது.
நல்ல மனுஷா இவனுக்கா? என்ன பச்சைக்கிளி இப்படி பண்றாங்க?
Thanks பச்சைக்கிளி. எனக்கு பால் கறக்க சொல்லி தரியா? ம் சரி, நான் சொல்லி தருகிறேன், இங்கே வா.
பச்சைக்கிளி வேண்டாம், கௌதம்க்கு நான் சொல்லி கொடுக்குறேன். கௌதம், பால் கறக்க சொல்லி தரேன், இங்க வா. பச்சைக்கிளியே அவங்க வேலையை செய்ய விடு.
இல்ல, நான் பச்சைக்கிளி கூட இருந்தே கத்துக்கிறேன். நீ அங்க இருக்க மாட்டுல எல்லாம் பாலை கறந்துரு. சுக்காக்கோ நானே கட்டி கொடுக்கிறேன். நீங்கள் அங்க இருக்க மாடுகளில் பாலை கறங்கள். கௌதம், நான் கட்டி கொடுக்கிறேன். ம் சரி பச்சைக்கிளி.
சரி, இவன் ஏன் தான் வந்தானோ? பச்சைக்கிளி கூட இவன் பேசுறத பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருது. இந்த பச்சைக்கிளிக்கு சொன்னாலும் புரியல. அவன் ஏதோ உள்நோக்கத்தோட தான் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவனை நான் பாத்துக்கிறேன்.
மீன் கறக்கா என்னக்கா பாத்துட்டு இருக்கிய? செல்லம்மா, மழை பெஞ்சதுல கீழ என்ன மாதிரி தண்ணி ஓடிட்டு இருக்கு பாத்தியா? ஆமாக்கா, ஏகப்பட்ட மழைல. ஆமா செல்லம்மா. பக்கத்து தெருவுல யாரையோ இழுத்துட்டு போயிட்டுன்னு பேசிக்கிறியாவக்கா. ஐயோ, இழுத்துட்டு போயிட்டா? என் புருஷன் வேற வாரேன்னு சொன்னாரே இன்னைக்கு. அந்த மனுஷன் ஒருவேளை வந்திருப்பாரோ? சீ சீ, இவ்வளவு மழை பெய்யும் போது அவர் எப்படிக்கா இங்க வருவாரு? இல்ல செல்லம்மா, ஒரு வாரம் முழுக்க வேலை செஞ்சுட்டு வார கடைசியில வீட்டுக்கு வருவாரு. அதான் அவரு வந்திருப்பாரோன்னு எனக்கு தோணுது. நாம வேணா போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோமா? ஐயோ, அங்கெல்லாம் போக முடியாதுக்கா. கீழே இப்பெல்லாம் இறங்கவே முடியாது, ஏகப்பட்ட தண்ணி போயிட்டு இருக்கு. நம்ம முதல்லயே சரோஜாக்கா வீட்டு மாடியில இருந்து ஏறி உட்கார்ந்தது ரொம்ப நல்லதா போச்சுக்கா. இல்லனா நம்ம என்ன ஆயிருப்போமோ தெரியல. என் புருஷன் என்ன ஆனாருன்னு தெரியலையே. தண்ணில அடிச்சிட்டு போயிருக்குமோ? செல்லம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு செல்லம்மா. ஏக்கா,
அக்கா, பயப்படாதங்கக்கா, அது வேற யாராவது இருக்கும். நான் தானே இப்ப சொன்னேன், எதுக்கு அதுக்குள்ள பயப்படுறிய?
இல்ல செல்லம்மா, என் புருஷன் அந்த மனுஷன் இப்ப வருவாரு. அவருக்கு என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே.